எல்லோருமே மற்றவர்களுக்கு கடவுளின் பெயராலோ அல்லது தர்மத்தின் பெயராலோ நன்மை செய்ய வேண்டும் என்றுதான் நாம் செயல்படுகின்றோம். ஆனால் அதை எப்படி செய்ய வேண்டும், அதில் தீமைகள் வராத நாம் எப்படி தடுக்க வேண்டும் என்பதை பற்றி யாராவது சொல்லியிருக்கின்றார்களா என்றால் இல்லை. கையிலே காசு இருந்தால் ஆண்டவன் பேரை சொல்லி அன்னதானம் கொடுப்பதும் மற்ற நிலைகளை செயல்படுத்தும் எத்தனை உதவிகளை செய்கின்றோம். ஆனால் எல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் என்ன சொல்லுகின்றோம்? நான் எல்லாம் செய்தேன், ஆண்டவனுக்காக இத்தனையும் செய்தேன், எத்தனை பேருக்கு உதவி செய்தேன், ஆனால் ஆண்டவன் பார் என்னை இப்படி சோதிக்கின்றான் என்ற நிலைதான் கடைசியிலே வருகின்றது. இப்படி சொல்லாதவர்கள் பெரும்பகுதி யாரும் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அந்த தெய்வம் இதை கண்டு மெச்சும், நமக்கு அந்த புண்ணியம் கிடைக்கும் என்று இப்படித்தான் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் தர்மம் செய்யும்போது எப்படி செய்கின்றோம்? நாம் பார்க்கக்கூடிய அந்த ஏழ்மையில் உள்ளவர்கள் அவர்கள் எத்தனை பாவத்தின் நிலைகள் கொண்டுதான் அதில் ஆளாகி அந்த நிலைகளுக்கு இருக்கின்றார்கள். அவர்களை நாம் உற்று நோக்கி தான் இந்த உதவி செய்கின்றோம். அவனோ தனக்கு உதவி கிடைத்தது ஆகா என்று நம்மை அந்த ஆசையினை பார்க்கின்றான். ஆனால் அவனுடைய தரித்திரத்தையும் அவனுடைய பாவங்களையும் அவனுடைய தீமைகளையும் நாம் உற்று பார்த்து அது நமக்குள் பதிவாகி விடுகின்றது. ஏக்கத்தால் நாம் அதை எடுத்துக்கொள்கின்றோம். அவனுக்கு நல்லதுதான் செய்தோம், ஆனால் அவனுடைய நிலை இங்கே வருகின்றது. இதை தடுத்து நம்ம பழகி வைத்திருக்கின்றோமா? ஆண்டவன் பேரால் உதவி செய்கிறோம் என்று இந்த அடிப்படையிலே கொண்டு சென்று அவனுடைய தரித்திரத்தையும் ஏழ்மையையும் வேதனையையும் பாவத்தையும் இது போன்ற தீமையான உணர்வுகளை தான் மூட்டை மூட்டையாக எடுத்துக்கொள்கின்றோம். பின் கடைசியிலே நான் எல்லோருக்கும் நன்மைதான் செய்வேன், ஆண்டவன் சோதிக்கின்றான் என்று. ஏனால் எங்கோ ஆண்டவன் இருக்கின்றான், அவன்தான் செயல்படுத்துகிறேன் என்று இப்படி நாம் பதிவு செய்ததால் உண்டான விளைவுகள் தான். ஏனென்றால் நம்மை ஆளோடு அந்த ஆண்டவன் நம்ம உயிர்தான், அது ஒரு நெருப்பு. எந்தெந்த எண்ணங்களை உணர்வுகளை சுவாசிக்கின்றோமோ அதைத்தான் அது உருவாக்கும். அவனுடைய ஏழ்மையையும் அவனுடைய பாவத்தையும் அவனுடைய தவறுகளையும் தீமைகளையும் தரித்திரத்தை நுகர்ந்தோம் என்றால் நமது உயிர் அத்தகைய அணுவாக நம் உடலுக்குள் உருவாக்கி நமக்குள்ளும் அதைத்தான் விளைய வைக்கும். ஆக நாம் ஈகையுடன் பண்புடன் அவர்களுக்கு நாம் கஷ்டப்பட்ட நிலையில் உதவி செய்தோம் என்று சொன்னாலும் அது இங்கே பட்டு விடுகின்றது. உதாரணமாக நாம் நல்ல சுவையான பலகாரங்களை செய்கின்றோம், சுடுகின்றோம். அதை ஒரு பாத்திரத்திலே போட்டு வைக்கிறோம் என்றால் அதை சரியான முறையிலே மூடி வைக்க வேண்டும் அல்லவா? மூடி வைக்கவில்லை என்றால் என்னாகும்? இந்த காற்றிலே கலந்து வரக்கூடிய மண்ணோ தூசியோ பூச்சியோ மற்ற எதுவாக இருந்தால் உள்ளே விழுங்குமா இல்லையா? ஆனால் நான் நன்றாகத்தான் பலகாரம் சுட்டேன், சாப்பிடும் பொழுது இப்படி நறுமொறு என்று இது போன்றெல்லாம் வருகிறது என்றால் மூடி வைக்கவில்லை என்றால் அந்த மண் தூசி உள்ளே வரத்தானே செய்யும். இதை போன்றுதான் நாம் நன்மைகள் செய்கின்றோம், உதவிகள் செய்கிறோம், எத்தனை பேருக்கு நாம் நம்மால் முடிந்ததை செய்கிறோம் என்று சொன்னாலும் அதற்குண்டான பாதுகாப்பு நம் ஆன்மாவிலே அவருடைய தீமை, துன்பம், வேதனை, ஏழ்மை, பாவ உணர்வுகள் இதை நாம் நம் ஆன்மாவிலே கலக்க விடாது தடுக்கக்கூடிய நிலை, அந்த பக்குவமான நிலை தெரியவில்லை என்றால் அந்த தீமையான உணர்வுகள் நமக்குள் வரும் அல்லவா? அது நம் உடலுக்குள் சேர்ந்தால் தீமையை உருவாக்கும் அல்லவா? ஆகவே நான் ஆன்மாவை அடிக்கடி தூய்மைப்படுத்த வேண்டும் என்று திரும்ப திரும்ப சொல்லுகின்றோம். ஏனென்றால் நாம் கையிலே பட்ட அழுக்கை நன்னீரை விட்டு கழுவுகின்றோம். தினசரி உடலிலே படும் அழுக்கை குளித்து நீக்குகின்றோம். அணிந்திருக்கும் ஆடைகளையும் துவைத்து சோப்பை போட்டு நீக்குகின்றோமா? நம் ஆன்மாவிலே நம் மனதை, நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய நினைவுகளை தூய்மைப்படுத்துகின்றோமா? சற்று நாம் இதையெல்லாம் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று குரு இந்த இடத்திலே சொல்லுகின்றார். இன்னொன்றும் சொல்வார்கள், அதாவது எங்களுடைய பரம்பரையிலே எங்களுடைய தாய்க்கு அல்லது தந்தைக்கு சர்க்கரை சத்து வந்தது, அல்லது இரத்த கொதிப்பு வந்தது, அல்லது வாதநோய் வந்ததெல்லாம் என்று சர்வ சாதாரணமாக சொல்வார்கள். இன்று இதையெல்லாம் ஒரு பழக்கமாகிவிட்டது. என்றால் இதையெல்லாம் சும்மா ஒரு பேச்சுக்கென்று பேசி இந்த தொடரை கேட்டாலும் ஒரு கற்பமாக இருக்கக்கூடிய ஒரு தாய் இதையெல்லாம் கேட்க நேர்ந்தால், என்றால் நிலத்திலே அது நல்ல முறையில் இருக்கின்றது, விதைகளை போட்டால் என்ன செய்யும்? அதில் முளைக்கத்தானே செய்யும். ஆக கருவுற்றிருக்கக்கூடிய பெண்மணிக்கு இது போன்ற பேச்சுகளை, எங்கள் வீட்டிலே இப்படி எல்லோருக்கும் சர்க்கரை நோய், எங்கள் வீட்டில் எல்லோருக்கும் இரத்த கொதிப்பு, எங்கள் வீட்டில் இத்தனை பேருக்கு வாத நோய், எங்கள் வீட்டில் ஆஸ்மா நோய், இதெல்லாம் எங்கள் தாய் வழி, தந்தை வழி, பாட்டன் வழி, தாத்தா வழி என்று இப்படி சொல்லிக் கொண்டு போனால் இதையெல்லாம் கருவுற்ற பெண்மணி சிறிது கூர்ந்து கவனித்து உற்று கேட்டாலே போதும், இங்கிருந்து அங்கே அது போய்விடும். அதனால்தான் இன்று பெரும்பகுதியான மக்கள் சாதாரணமாக சொல்கின்றார், எங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்கிறது என்று, நாங்கள் மாத்திரை சாப்பிட்டுக் கொண்டே அதை சமப்படுத்திக் கொண்டே இருக்கின்றோம் என்று மிட்டாய் சாப்பிடுவது கொண்டு செயல்பட்டுக் கொண்டுள்ள குருநாதரைத்தான் இங்கே சுட்டி காட்டுகின்றார். ஆக கோபமோ வேதனையோ வெறுப்போ இது போன்ற உணர்வுகளை சுவாசித்து இது போன்ற தீமைகளையும் சேர்க்கப்படும் பொழுது குடும்பத்தில் நாம் பற்றுடன் இதையெல்லாம் செய்தாலும் கூட கடைசியிலே எனக்கு இப்படி ஆகிவிட்டதே, எனக்கு இவன் மோசம் செய்தான், இவன் பாவி என்று எத்தனையோ உணர்வுகளை நுகர்ந்து நுகர்ந்து குடும்பத்திற்குள் பற்று இழக்கப்பட்டு ஒருவருக்கொருவர் இணைந்து வாழும் நிலைகள் இழக்கப்பட்டு அந்த குடும்பத்திலே அவர் படும் துன்பங்களை, துயரங்களை, வேதனைகளை எல்லோரும் நுகர்ந்து கடைசியில் எல்லோருக்கும் இந்த நோய்கள் வந்துவிட்டது, எங்களுக்கு எல்லோருக்குமே நோய்கள் வரும், நாங்கள் இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறோம், இதை பற்றி நாங்கள் பயப்படுவதே இல்லை, அச்சப்படுவதே இல்லை என்று நோயை நுகர்ந்து நோயை உருவாக்கி சமுதாயமே நோயாக வாழக்கூடிய நிலைகளுக்கே இன்று இதெல்லாம் சாதாரணமாக போய்விட்டது. அதனால்தான் குருநாதர் இதையெல்லாம் சுட்டிக்காட்டி நாம் நல்லதைத்தான் நுகர வேண்டும், நல்லதைத்தான் வளர்க்க வேண்டும், நல்லதைத்தான் பேச வேண்டும், தீமையை நீக்கக்கூடிய சக்தியை அருள் மகரிஷி அருட்சக்திகளை பெற்று இந்த போன்று கொடி வழி வரக்கூடியது மற்றவர்கள் பேசி சொல்லால் உணர்வால் நுகர்ந்து நம்மை அறியாமல் உட்புகக்கூடிய இது போன்ற தீமைகளை எத்தனை நிலைகள் நாம் முதலில் சொன்னது போன்று திறந்து வைத்திருக்கும் பாத்திரத்தில் நல்ல பொருளை வைத்தால் காற்றில் இருக்கக்கூடிய தூசிகள் எப்படி அதை அண்டி அந்த பொருளை வீணாக்குகின்றது. இதை போன்றது நாம் நம்முடைய ஆன்மாவை, நம்முடைய எண்ணங்கள், நினைவுகள், உணர்வுகளை திறந்து வைத்து விட்டோம் என்றால் திறந்து வீட்டிலே மற்ற எல்லா தூசிகளும் வருவது போன்று நமக்குள்ளும் வரத்தான் செய்யும். ஆகவே நம் ஆன்மாவை அருஞானி உணர்வு கொண்டு, மகரிஷி உணர்வு கொண்டு, துருவ நட்சத்திரத்தின் உணர்வு கொண்டு ஒரு கவசம் கொண்டு அமைத்து இந்த தீமைகளை வடிகட்டி நாம் நல்ல ஆன்மாவாக, நல்ல எண்ணங்கள், நல்ல உணர்வுகளை சுவாசித்து நல்ல உடலாக அந்த உடலுக்குள் உயர்ந்த ஞானிகளின் உணர்வை வளர்த்து தீமையற்ற நிலைகளாக வாழ்ந்து உயிரோடு ஒன்றி பேரானந்த நிலை கொண்டு மகரிஷி ஞானிகள் வாழ்ந்த எல்லைக்கு நாம் செல்வதற்குத்தான் இந்த மனித சரீரத்தை நாம் பெற்றிருக்கின்றோம் என்பதை உணர்ந்து நாம் ஒவ்வொருவரும் செயல்பட வேண்டும் என்று இந்த உபதேச வாயிலாக நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.